அன்பர்களே வணக்கம். இந்த பதிவில் தேசிய விருது பெற்ற தமிழ் பாடல்கள் மற்றும் தமிழ் படங்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக இசையமைப்பாளர்கள் எந்த தமிழ் பாடல்களுக்காக தேசிய விருது பெற்றார்கள் என்பதை பார்ப்போம். இசையமைப்பாளர் k.v.mahadevan தேசிய விருது பெற்றது கந்தன் கருணை படத்திற்காக.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீ.
இசையமைப்பாளர் ilayaraja தேசிய விருது பெற்றது தாரை தப்பட்டை மற்றும் சிந்து பைரவி படங்களுக்காக.
பூமாலை வாங்கி வந்தான் பூக்கள் இல்லையே.
a.r.rehman தேசிய விருது பெற்ற படங்கள் ரோஜா, மின்சார கனவு, காற்று வெளியிடை, கன்னத்தில் முத்தமிட்டால்.
ஒரு தெய்வம் தந்த பூவே கண்ணில் தேடல் என்.
இசையமைப்பாளர் லால்குடி ஜெயராம் சிங்காரம் என்ற படத்திற்காகவும் ஜி வி பிரகாஷ் சூரரை போற்று என்ற படத்திற்காகவும் தேசிய விருது பெற்றார்கள்.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம்.
இசையமைப்பாளர் imman தேசிய விருது பெற்ற படம் விசுவாசம்.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா.
அடுத்து பாடலாசிரியர்கள் எந்தெந்த தமிழ் பாடல்களுக்காக தேசிய விருது பெற்றார்கள் என்பதை பார்ப்போம். குழந்தைக்காக என்ற படத்தில் இடம்பெற்ற பாடலுக்காக கவிஞர் kannadasan தேசிய விருது பெற்றார். முதல் மரியாதை படத்தில் இடம்பெற்ற பாடலுக்காக கவிஞர் vairamuthu தேசிய விருது பெற்றார்.
பூங்காத்து திரும்புமா என் பாட்ட விரும்பு.
ரோஜா என்ற படத்தில் இடம்பெற்ற பாடலுக்காக கவிஞர் vairamuthu தேசிய விருது பெற்றார்.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து.
பவித்ரா என்ற படத்தில் இடம்பெற்ற பாடலுக்காக கவிஞர் vairamuthu தேசிய விருதினை பெற்றார்.
உயிரும் நீயே உடலும் நீயே உறவும்.
கருத்தம்மா என்ற படத்தில் இடம்பெற்ற பாடலுக்காக கவிஞர் vairamuthu தேசிய விருதை பெற்றார்.
போராளே பொன்னு தாயே பொல பொலவென்று கண்ணீர் விட்டு தண்ணீர்.
சங்கமம் என்ற படத்தில் இடம்பெற்ற பாடலுக்காய் கவிஞர் vairamuthu தேசிய விருது பெற்றார்.
முதல் முறை கண்ணில் வேர்த்தேன்.
தென்மேற்கு பருவக்காற்று என்ற படத்தில் அமைந்த பாடலுக்காக கவிஞர் vairamuthu தேசிய விருது பெற்றார்.
கள்ளிக்காட்டில் பிறந்த தாயே என்ன கல்லொடச்சு வளர்த்த நீ.
ஆட்டோகிராஃப் என்னும் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடலுக்காக pa.vijay தேசிய விருதினை பெற்றார்.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே,
அடுத்து ஆண் பாடகர்கள் எந்த தமிழ் பாடல்களுக்காக தேசிய விருது பெற்றார்கள் என்பதை காண்போம். மின்சார கனவு என்ற படத்தில் பாடிய பாடலுக்காக s.p.balasubramaniam அவர்களுக்கு தேசிய விருது கிடைத்தது.
தங்கத்தாமரை மகளே வாருக தத்தித்த.
unnikrishnan உக்கு இரண்டு பாடல்களுக்கு தேசிய விருது கிடைத்தது. முதல் பாடல் காதலன் படப்பாடல்.
என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே.
இரண்டாவது பாடல் பவித்ரா படப்பாடல்.
தன் உடலில் சுமந்து உயிரை பகிர்ந்து.
கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் என்ற படத்தில் பாடிய பாடலுக்காக சங்கர் மகாதேவனுக்கு தேசிய விருது கிடைத்தது.
சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தல் நியாயமா?
அடுத்து பெண் பாடகர்கள் எந்தெந்த தமிழ் பாடல்களுக்கு தேசிய விருது பெற்றார்கள் என்பதை பார்ப்போம். பழம்பெரும் நடிகை K.P.Sundarambal அவர்கள் தேசிய விருது பெற்றது துணைவன் என்ற படத்தில் பாடிய பாடலுக்காக.
கூப்பிட்ட குரலுக்கு யார் வந்தது? குழந்தையின் வடிவிலே யார் வந்தது?
p.susheela இரண்டு முறை தேசிய விருது பெற்றிருக்கின்றார். முதல் முறை உயர்ந்த மனிதன் என்ற படத்தில் பாடிய பாடலுக்காக கிடைத்தது.
நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வா நிலா.
இரண்டாம் முறை தேசிய விருது கிடைத்தது சவாலே சமாளி பாடலுக்காக.
சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கேது சொந்த வீடு.
பாடகி s.janaki யும் இரண்டு முறை தேசிய விருது பெற்றிருக்கின்றார். முதலில் பதினாறு வயதினிலே என்ற படத்தில் பாடிய பாடலுக்காக கிடைத்தது.
என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே, நீ கொஞ்சம் சொல்லாயோ.
இரண்டாவது முறையாக தேவர் மகன் படப்பாடலுக்காக கிடைத்தது.
இங்கே ஏதோ பழகா, மஞ்சச்சவ பழகா.
பாடகி வாணி ஜெயராமுக்கு தேசிய விருது கிடைத்தது அபூர்வ ராகங்கள் என்ற படத்தில் பாடியதற்காக.
ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல்.
chitra இரண்டு முறை தேசிய விருது பெற்றிருக்கின்றார். முதல் முறையாக சிந்து பைரவியில் பாடிய பாடலுக்காக.
பாடறியே படிப்பறியே பள்ளிக்கூடந்தான் அறியே.
இரண்டாம் முறை மின்சார கனவு என்ற படத்தில் பாடிய பாடலுக்காக கிடைத்தது.
மானா மதுர மாமர கிளையிலே.
ஸ்வர்ணலதாவுக்கு தேசிய விருதை வாங்கி கொடுத்தது கருத்தம்மா படப்பாடல்.
பொதிமாட்டு வண்டி மேல போட்டு வச்ச மூட்டை போல போராளே.
இறுதியாக தமிழ் திரையுலக வரலாற்றில் தேசிய விருது பெற்ற தமிழ் படங்களின் பட்டியலை காண்போம்.
மலைக்கள்ளன், மங்கையர் திலகம், தங்கப்பதுமை, முதலாளி, வீரபாண்டிய கட்டபொம்மன், பாகப்பிரிவினை, பார்த்திபன் கனவு, கல்யாண பரிசு, களத்தூர் கண்ணம்மா, பாசமலர், பாதை தெரியுது பார், குமுதம், நானும் ஒரு பெண், சாரதா, நெஞ்சிலோர் ஆலயம், கற்பகம், கர்ணன், சர்வர் சுந்தரம், அன்னை, குலதெய்வம், அன்னையின் ஆணை, கப்பலோட்டிய தமிழன், எதிர்பாராதது, அந்த நாள், குழந்தையும் தெய்வமும், தில்லானா மோகனாம்பாள், திருவிளையாடல், ஆலயம், பட்டிக்காடா பட்டணமா, ராமன் எத்தனை ராமனடி, இரு கோடுகள், பசி, நெஞ்சத்தை கிள்ளாதே, திக்கற்ற பார்வதி, அச்சமில்லை அச்சமில்லை, அக்ரஹாரத்தில் கழுதை, ஒரு இந்திய கனவு, அபூர்வ ராகங்கள், தண்ணீர் தண்ணீர், வண்ண வண்ண பூக்கள், ஏழாவது மனிதன், அஞ்சலி, முதல் மரியாதை, மௌனராகம், வீடு, புதிய பாதை, நம்மவர், மகாநதி, தேவர் மகன், பாரம், அந்திமந்தாரை, விசாரணை, ஜோக்கர், டுலெட், வழக்கு எண், குற்றம் கடிதல், தென்மேற்கு பருவக்காற்று, வாகை சூடவா, வாரணமாயிரம், பசங்க, வெயில், ஆடும் கூத்து, பெரியார், இயற்கை, பாரதி, கன்னத்தில் முத்தமிட்டால், ஊருக்கு நூறு பேர், ஹவுஸ்ஃபுல், சேது, காதல் கோட்டை, த டெரரிஸ்ட். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.